Hi friends, இன்றைக்கி நல்ல டேஸ்டியான காளான் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அரைச்சி விட்ட காளான் குழம்பு கறி குழம்பு ஸ்டைலில் செஞ்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசையோடையும் சாதம் சப்பாத்தியோடையும் சூப்பராக இருக்குங்க. இடியாப்பத்தோட வச்சு சாப்பிடவும் அட்டகாசமாக இருக்கும். இந்த டேஸ்டியான காளான் குழம்பை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. காளான் குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மசால் வந்து வறுத்து அரைச்சிக்கலாம். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் குருமிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. தேங்காவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்தாலே போதும். இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். ஸ்டவ்வை அணைச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம வறுத்த மசாலா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு செய்கிறதுக்காக குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சாறு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விட்டுருவோம். இதோடவே நான் இன்றைக்கி ஒரு நானூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூம் வந்து எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு பேக்கெட் அளவுக்கு மஷ்ரூமை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக கட் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணிட்டீங்கன்னா குழம்புல வெந்து வந்ததுக்கப்புறம் காளான் இருக்கிறதே தெரியாமல் போயிடும். காளானுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா ஹை ஃப்ளேமில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே காளான்லேருந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், காளான்லேருந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமிங்கில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி பொடி ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம்.
காளானில் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுறதுனால மசாலாலாம் இறங்கி குழம்போட காளான் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க.
இதோடவே நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் மிக்சி ஜார் அலசி ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்.
தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம காளான் வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கொதி வந்ததுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டேன். நம்மளோட காளான் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குக்கர் திறக்கும் போதே உங்களுக்கு வீடே மணக்கிற மாதிரி சூப்பரான கறி குழம்பு டேஸ்ட்டில் நம்மளோட காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக அரைக்கை மல்லித்தழை தூவிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசையோடையும் சாதம் சப்பாத்தி பூரியோட வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். இடியாப்பத்தோட வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்குங்க. லஞ்சுக்கு செஞ்சாலே போதும், டின்னருக்கும் இதையே வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காளான் குழம்பை நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.